இப்போ என்ன ரெண்டு விதமான ஆபத்து இருக்குது. இப்போ நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பிரதானமாக கருதுகின்ற விஷயம் வந்து ஒரு இன அழிப்பாளிகளை வந்து எங்கள்கிட்ட வந்து ஊடுருவுற விடயத்தை நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒருவரை ஒருவர் விமர்சித்து கொண்டிருந்ததால் NPP வந்ததாகத்தான் ஒரு விமர்சனம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த இடத்துல எங்களுடைய பிரதானமாக நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு எங்களுடைய இனத்துக்கு ஒரு துரோகம் செய்து கிட்டக்கூட வந்து அவர்களை எடுக்க முடியாத தரப்பை வந்து முதல் கட்டமாக நாங்கள் நிராகரிச்சே ஆக வேணும். இதுதான் எங்களுடைய பிரதானமான முதல் கோரிக்கை. ஆனால் தமிழ் மக்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும் என்னென்றால், இப்போ தென்னிலங்கை தரப்பை வந்து நாங்கள் நேரடியாகவே இனங்காண்றோம் பிள்ளையான ஒரு தரப்பை. ஆனால் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டிருக்கிற தரப்புகளே என்ன வந்து சிலது என்ன செய்யணும் என்று சொன்னால் வந்து பிறகு தேர்தலுக்கு ஒரு வாக்குறுதியை தமிழ் மக்களுக்கு கொடுத்து போட்டு வந்து தென்னிலங்கை தரப்போட இணைஞ்சு செயற்படுற ஒரு தன்மையும் வந்து நாங்கள் கடந்த காலங்களில் கண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஆக குறைஞ்சது ஒரு தமிழ் தரப்புக்கு வந்து கிடைக்கிற வாக்குகள் மூலமாக வந்து நாங்கள் எங்களுடைய நியாயப்பாட்டுக்களை வந்து சொல்லலாம். ஆனால் அதுவும் பாதிப்பு தான். அதாவது தென்னிலங்கை கட்சிக்கு நாங்கள் வழங்குகிற பாதிப்பு உடனடியாக வந்து நிவர்த்தி செய்யப்படுகிறது. ஆனால் தமிழ் தேசிய தரப்பில் இல்லாத தரப்புகள் வந்து போட்டி போடுறதுக்கு அதை ஆதரிக்கிறதும் நாங்கள் வந்து அதை கொஞ்சம் வந்து பின்னுக்கு தள்ளுது, அவ்வளவும் தான். ஆனால் விளைவு என்ன நடக்க போகுதுன்றால் ஒன்று தான். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு வர போகுதுன்னு தென்னிலங்கை அரசாங்கம் சொல்லுது. ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் எங்களுடைய ஒரு தமிழ் கட்சியினுடைய ஒரு தலைமையும் வந்து சொல்லுதுன்னு சொன்னால் விளைவு வந்து என்ன வரப்போகுதென்றால் வந்து ஒரு விளைவு தான். ஆனால் காலங்கள் கொஞ்சம் வந்து இழுத்தடிக்கப்படுது. இதில் இருக்கிற ஒரே ஒரு நன்மை மட்டும்தான் இருக்கு. என்னன்னு சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 24 வீதமான வாக்கு மட்டும்தான் NPP பெற்றிருந்தது. 76 வீதமான வாக்கு ஏனைய கட்சிகளுக்கு தான் போயிருந்தது. ஆனால் 24 வீதமான வாக்குகளை வச்சு 3 ஆசனங்கள் அல்லது கணிசமான ஆசனங்கள் கிடைச்சதை வச்சு அவையே சொல்லினோம் என்னென்னா தமிழ் மக்கள் தங்களுக்கு வந்த ஒரு ஆணையை வழங்கியதாகத்தான் சர்வதேச மட்டத்தில் ஒரு பிரச்சாரத்தை செய்யணும். இப்போ 24 வீதமான வாக்கை வச்சுக்கொண்டு ஒரு பிரச்சாரத்தை செய்யணும். ஆனால் அந்த ஆபத்தை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தணும் என்று சொன்னால் அவர்களை நாங்கள் முறியடித்து தமிழ் தேசமாக மக்கள் இருக்கணும் என்ற விஷயத்தை வந்து காட்ட வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்குது. ஆனால் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். எப்படி என்று சொன்னால் அதை நாங்கள் வந்து மக்கள் வந்து ஆழமாக விளங்கி கொண்டு செய்ய வேணும். NPPக்கு வாக்களிக்கிறதும் ஒன்றுதான், ஆனால் விளைவு உடனடியாக வந்து நிராகரிக்கப்படும்.
தென்னிலங்கை அரசோட நிற்கிற தரப்புக்கு வந்து இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் என்ற பேரில் வந்து வாக்களிக்கிறதும் ஒன்றுதான். ஆனால் விளைவு கொஞ்சம் தாமதப்படுத்தப்படும். ஆகவே இந்த இடத்துல ஆழமாக மக்கள் புரிந்து கொண்டு முதலாவதாக நீங்கள் ஒரு இனவாத இன அழிப்பு கட்சியான NPPயை முதற்கட்டமாக நிராகரிங்கோ. அதே நேரம் நீங்கள் வாக்களிக்க போகின்ற பொழுது தயவு செய்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு ஒற்றையாட்சிக்குள்ளேயே வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை முடக்குகின்ற தரப்புகளையும் வந்து நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.